உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் விமான நிலையத்தில் தரையிறங்கிய விமானத்திலிருந்து புகையும் தீப்பொறியும். விமானிகள் சாமர்த்தியமாக விமானத்தை தரையிறக்கினர். ஜகர்த்தாவில் இருந்து இன்று புறப்பட்ட விமானம் ஒன்று லக்னோ நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் ஹஜ் பயணிகள் உட்பட 250 பேர் பயணம் செய்தனர். இந்த விமானம் லக்னோ விமான நிலையத்திற்கு அருகில் வரும்போது திடீரென்று விமானத்தில் புகையும் தீப்பொறியும் பறந்தன. விமானிகள் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கிய பின் தீயணைப்பு படையினரும் பாதுகாப்பு படையினரும் விரைந்து சென்று விமானத்திற்குள் சென்று புகையும் தீப்பொறிக்கான காரணத்தையும் கண்டறிந்து 20 நிமிடங்களில் சரி செய்தனர். அதன்பின் 250 பயணிகளும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். இதனால் பதட்டமும் பரபரப்பும் அடைந்த பயணிகள் மிகவும் அச்சமடைந்தனர். இதற்கான தொழில்நுட்ப கோளாறுதான் காரணமா என்பதை கண்டறிய நிபுணர்கள் குழு விமானத்திற்குள் விரைந்துள்ளது.